மூஷிக வாகன மோதகஸ்த சாம்பரகரண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வரபுத்ர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஜெய் கணேச ஜெய் கணேச பாகிமாம், ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரக்ஷமாம். இதுவரையிலும் நம்மளுடைய யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடுற அத்தனை ஆன்மீக தொடர்புடைய தகவல்களும் மற்றும் ஜோதிட தகவல்களும் உங்களுக்கு வந்து சேருமா? வந்து சேரும். இப்போ நாம் பார்க்க போகிறது தை மாதத்துடைய பலன்களை பார்க்க போகிறோம். தை மாதத்தில் நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் 15/1/2024 திங்கட்கிழமை காலையில் சற்றேறக்குறைய 6:30 மணிக்கு தை மாதம் பிறக்குது. இப்போ இந்த தை மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷங்கள், என்னென்ன கிரக நிலவரங்கள், கோல்சாரத்தில் என்னென்ன கிரகங்களோட இந்த மாதம் உதயமாகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்க, என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது இந்த தை மாதத்தில் அப்படின்றதையும் பார்ப்போம். இதை தவிர என்னென்ன தினங்கள் தவிர்க்க வேண்டிய தினங்கள் அப்படின்றதையும் பார்ப்போம். ஃபஸ்ட்டு மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேது பகவானும், விருச்சிகத்தில் சுக்கிர பகவானும், மாத தொடக்கத்தில் செவ்வாயும் புதனும் தனுர்லையும், மகரத்தில் சூரிய பகவானும் மற்றும் கும்பத்தில் சனி பகவானும், ராகு பகவான் மீனத்தை கொண்ட இந்த தை மாதம் பிறக்குது. இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய காலகட்டங்களே அயனங்களும் மாறக்கூடியது. நம்மளை பொறுத்தளவுக்கு தை பொங்கல் அப்படின்றது இந்த காலகட்டங்களில் தான் கொண்டாடப்படுது. அடுத்தது நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கோச்சார ரீதியில் இந்த காலகட்டங்களில் இந்தந்த இன்னைக்கு இந்த தை மாதத்தில் உள்ள விசேஷங்களை பார்ப்போம். தை தொடங்குற அன்னைக்கு 15/1/2024 தை பொங்கல், 16/1/2024 மாட்டுப் பொங்கல், 17/1/2024 உழவர் நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 20/1/2024 கார்த்திகை விரதம் தொடங்கக்கூடிய நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 23/1/2024 பிரதோஷ நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 25/1/2024 தை மாதத்தில் வர பூசம், பழனிமலையில் தைப்பூசம் கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றது இந்த நாள்.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்க 26/1/2024 வாஸ்து செய்யக்கூடிய நாள். அடுத்தது 29/1/2024 சங்கடங்களை விளக்கக்கூடிய சங்கடகர சதுர்த்தி நாள். அடுத்தது பார்த்தோம்னாக்க 7/2/2024 தை மாதம் 21 பிரதோஷ நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 9/2/2024 தை மாதம் 26ஆம் தேதி மிக உயர்ந்ததான தை அமாவாசை. நம்ம பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது ஆடி அமாவாசையில் கொடுப்போம், மகாலய பட்சத்தில் கொடுப்போம், தை அமாவாசையில் கொடுப்போம். இந்த காலகட்டங்களில் நாம் ஒரு சில பேரை பொறுத்தளவுக்கு அவங்கவுங்களோட திதி தர்ப்பணங்கள் கொடுக்காததுக்கு இந்த 3 அமாவாசையில் தை அமாவாசை, மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது ஆடி அமாவாசை. அப்போ இந்த காலகட்டங்களில் தை அமாவாசை வருது. எப்போ வருது அப்படின்னாக்க 9ஆம் தேதி ரெண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம் வருது. அப்போ பித்திருக்கள் வரக்கூடிய நாட்கள். இத்தனை விசேஷத்தோட இந்த தை மாதம் பிறக்குது. இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் அப்படின்றத மேஷம் முதல் மீனம் வர பார்ப்போமா?
அன்பான மீனராசி நேயர்களே, இந்த தை புத்தாண்டு உங்களுக்கு அமோகமாக அள்ளி கொடுக்கக்கூடிய தை மாதம் அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த தை பிறக்கும்போது கண்டிப்பாக வழி பிறக்குமா? வழி பிறக்கும். இப்போ தான் ஆங்கில புத்தாண்டும் பிறந்துச்சு, தை மாதமும் பிறந்திருக்கு. அப்போ பிறக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆனந்தமான காலகட்டங்கள். உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு 2ல் இருக்கிறார். சனி பகவானை பொறுத்தளவுக்கு 12ல் இருக்கிறார். இந்த சனி பகவான் சுப விரயங்களை செய்வார். சுப விரயம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு திருமணம், புத்திர பேர், வண்டி வாகனம், வீடு, இது எல்லாமே வாங்கக்கூடியது. நீண்ட நாட்களாக திருமணம் தடைபட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு திருமணம் தடைப்பட்டது விலகி திருமணம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக திருமணமாகி சந்தான பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வம்சமிருத்தி என்கின்ற சந்தான பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மீனராசிக்கு ராகு அங்கேயே இருக்கார். அதனால் உடல் நலத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இருதய தொடர்புடைய உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வெளியில் உணவுப் பொருட்களை சாப்பிட்றத தவிர்ப்பது சிறந்தது. வீட்டிலேயே நேரா நேரத்துக்கு சாப்பிட்டோம்னாக்க பிரச்சனையை தவிர்க்கலாம். இதை தவிர உத்தியோகம் போகக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கு இந்த காலகட்டம் ஏற்றமான காலகட்டம். உங்களுடைய வாக்கு அத்தனையும் சாதுரியமாகி வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க வேலையில் உங்களுக்கும் உங்கள் மேலதிகாரிக்கும் இருந்த பிரச்சனைகள் விலகும். பதவி உயர்வு, பண வரவு கிடைக்கும். இதே போல் நீண்ட நாட்களாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்களுடைய மாத்ரு, அதாவது அம்மாவுக்கு உடல் நலத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது சின்னதாக இருக்கும்போதே அருகில் உள்ள டாக்டர்கிட்ட காமிச்சு வைத்தியம் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சிக்கல்களை தவிர்க்கலாம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க பெண்களை பொறுத்தளவுக்கு வேலைக்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் உள்ள பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு இது யோகமான காலகட்டங்கள். ரொம்ப நாளாக அவங்களுக்கு வீட்டில் திருமணத்திற்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த திருமண ஏற்பாடு இந்த தை பிறக்கும்போது வழி பிறக்குமா? வழி பிறக்கும். அதே போல் திருமணமாகி ரொம்ப நாளாக வம்சமிருத்தி ஆகலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த பெண்களுக்கு இந்த காலகட்டங்களில் வம்சமிருத்தி ஆகி இதுவரை இருந்த அவப்பெயர்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தை மாதத்தில். வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த பெண்களுக்கு வண்டி வாகனம் வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். சைக்கிளில் போயிட்டு இருந்தவங்களுக்கு டூ வீலரும், டூ வீலர் போயிட்டு இருந்தவங்க காரும், காரில் போயிட்டு இருந்தவங்களுக்கு லக்ஸரி காரும் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நீண்ட நாட்களாக வீட்டை அலங்காரம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அலங்காரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். இதை பொறுத்தளவுக்கு இந்த மீனராசி மாணவர்களுக்கு உங்கள் ராசியாதிபதி 2ல் இருக்கிறார். 2ல் இருந்து 10ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஏற்றமான காலகட்டங்கள். வெளியூர் போய் படிக்கணும், வெளிநாடு போய் படிக்கணும், வெளி மாநிலம் போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருந்த மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க எஜுகேஷனில் இதுவரையிலும் இருந்த தடையும் தாமதமும் விலகி நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையுமே உங்களோட வாத்தியாரும் சரி உங்களோட ப்ரொஃபஸரும் சரி தப்பாகவே புரிஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ உங்களோட வார்த்தைக்கு எடுபட்டு உங்களுக்கு வேண்டிய அத்தனை ஹெல்ப்பும் பண்ணுவாங்க. வெற்றி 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 கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் மாணவர்களுக்கு. அதை தவிர பார்த்தோம்னா இந்த மீனராசி வியாபாரிங்களுக்கு இது ஏற்ற காலகட்டங்கள். புது கடை தொடங்கணும்னு நினச்சவங்களுக்கு புது கடை தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடையை விஸ்தீரணம் பண்ணணும், பெரிய அளவுக்கு அலங்கார பொருட்கள் வாங்கி சேர்க்கணும், புது புது ஒப்பந்தங்கள் போடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு புது ஒப்பந்தங்கள் இருக்கும். அதே போல் நிறைய கடையை திறக்கணும், பிரான்ச்சைசி திறக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டங்களில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். உங்களுக்கும் உங்கள் கூட உள்ள தொழிலாளிக்கும் பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்துச்சு. இந்த பிரச்சனைகள் அத்தனையும் இந்த காலகட்டங்களில் தீர்ந்து வெற்றி கிடைக்கக்கூடிய மாதம். கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இதுவரையில் கடனில் மூழ்கி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அதை விட்டு வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். புதிய புதிய பட வாய்ப்புகள் கிடைக்கும். பட வாய்ப்புகளை பொறுத்தளவுக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போய் நடிக்கிறதுனால பல மடங்கு வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டு. வண்டி வாகனம் வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு இதுவரையிலும் வாடகைக்கு இருந்தவங்களுக்கு சொந்த வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். டூ வீலர் வச்சுட்டு இருந்தவங்களுக்கு ஃபோர் வீலரும், ஃபோர் வீலர் வச்சிருந்ததுக்கு லக்ஸரி காரும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில் உண்டாகுமா? கண்டிப்பாக உண்டாகும்னே சொல்லலாம். அதே போல் சிவில் ஓரியன்டேட் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு இந்த காலகட்டம் அப்படின்றது யோகமான காலகட்டங்கள்.
அரசியலுக்குண்டான கிரகமானது சூரிய பகவான் 11ல் இருக்கார். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது, வச்சதுக்கெல்லாம் விடிவு கிடைக்கக்கூடியது, ஏற்றமான காலகட்டங்கள். அரசாங்கத்துக்கு உங்களுக்கு இருந்த லிட்டிகேஷன் விலகி வெற்றி வெற்றி வெற்றின்னு கை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் உங்களுக்கு தலைவருடைய கடைக்கண் பார்வைப்பட்டு திடீர் பண உறவு, திடீர் பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அப்போ மொத்தத்தில் இது வெற்றி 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 கிடைக்கக்கூடியது, அதை வரவேற்போம். ஒரு சில நாட்கள் சந்திராசிரம நாட்களாக வருது. அதில் புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநில பயணங்களை தவிர்க்கிறது நல்லது. அதாவது 1/2/2024 மத்தியானம் 2:32லேருந்து 4/2/2024 கார்த்தால அதிகாரத்தால் 1 மணி 4 மணி நிமிஷம் வரையிலும் புதிய ஒப்பந்தங்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு போடுறதை தவிர்த்துட்டிங்கனாக்கா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வணங்கிட்டு வாங்க. இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.